கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மை இல்லாமல் வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லா ரெசிபிக்குமே சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சாதத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், சோம்பு பொரிஞ்சதுமே 4 போல் வரமிளகாயை கிள்ளிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு 10 பல் இல்லை 5 பல் போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6-7 போல் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொடுசாக சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையே சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இது ரொம்ப நேரம் நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா கலர் மாறணும். அதுக்கு தான் இப்போ நம்ம ஒரு 1/4 கிலோ போல் வெண்டைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்க வதங்க இந்த வெண்டைக்காயும் நல்லா வதங்கிரும். நமக்கு கொஞ்சம் கூட பிசுப்புத்தன்மையே இருக்காது. வெண்டைக்காவும் நல்லா வெந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு அந்த பிசுப்புத்தன்மைலாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் லாஸ்ட்டில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா அடுப்பு ஃபாஸ்ட்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். அப்போயே வெண்டைக்காயும் நல்லா வதங்கிரும். கொஞ்சம் கூட பிசுப்புத்தன்மையே இருக்காது. இந்த மாதிரி இருக்கணும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம ஒரு 3 தக்காளி போல் நல்லா நைஸாக ஜூஸ் அடித்து சேர்த்துக்க போகிறோம். தக்காளி விருப்பமாக இருந்தால் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் அடித்து சேர்க்கும் போது நமக்கு நல்ல குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். அந்த விதைகள் மேலே உள்ள அந்த இதை நீக்கிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டா இப்போ நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிட்டிங்கனாலே போதும். ஒரு 5 நிமிஷம் மிளகா பொடி ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். வதக்குனதுக்கு அப்புறமேட்டா நம்ம புளி கரைச்சல் சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம மிக்சி ஜாரில் கழுவுன அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸில் புளியை அதையும் கரைச்சிட்டு ஊற வச்சு கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கையோட தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்புக்கு தண்ணி வேணுமோ அவ்வளோ அளவுக்கு ஊற்றிக்கோங்க.
நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய், ஒரு 10 போல் முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா குழம்பும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா தேவையான அளவுக்கு இன்னும் கூட நமக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரி பருப்பு போட்டதுனால ரொம்ப திக்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்துருச்சு. வெண்டைக்காயும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.